பட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி.
சொந்தங்களை, நம்ம கடலுக்கு போயிட்டாலே நம்ம வீட்டுக்கு வந்து மிச்சம் மிச்சமான மீனுங்க. ஆனா நம்ம கடலுக்கு போல, நம்ம கடலுக்கு போயே வந்து ரெண்டு வாரத்துக்கு மேல ஆயிருச்சு. ஏன் சொந்தங்களை, நம்ம இருக்கும்போதே வந்து நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்துருக்க யாருமே இல்லை. நம்ம இல்லைன்னா வந்து அவங்களுடைய நிலைமையை வந்து யோசித்து பாருங்க. இந்த ஒரு காரணம்.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா, நம்ம அம்மா வீட்டுல இருந்தா மீன் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மீனை போட்டு நம்ம குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்ப எப்பவும் போல மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அம்மா வீட்டுல இருந்து நமக்கு என்னென்ன மீன் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, மூணு காளை மீனும் ஒரு கும்பலா மீனும் கொடுத்துருக்காங்க. இதை போட்டு தான் நம்ம வெட்டி குழம்பு வச்சு சாப்பிட போறோங்க.
இறங்கு இறங்கு. யாரு இல்ல அக்கா இருக்கிறேன். இறங்கு இறங்கு.
எஸ் மாமா, அப்பா ரெடி பண்ணி கொடுத்த ஊஞ்சல் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
உனக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
எனக்கு பட்டாம்பூச்செடி.
எங்க பாடு பார்ப்போம்.
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி, பல பழப்பில் இருக்கிற பவள கண்ணாடி, அக்கறமா இருக்கணும் மாமா முன்னாடி, அளவே அளவே கையை பிடிக்கணும், கணத்துல முத்தம் கொடுக்கணும்.
இப்ப நம்ம மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சும் நல்லா உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
காலடி கண்ண காலடி, நான் பிடிச்சுக்கிறேன். காலடி காலடி காலடியா, நான் பிடிச்சுக்கிறேன். காலடித்தா நான் பிடிச்சுக்கிறேன்ல. ஆ அட்டவா ரெடியா? பயமா இருக்க, அக்கா பிடிச்சுக்கிறேன். அப்பா சொல்லுங்களா? காப்பாற்றுக்காரு. நில்லு. பழைய வச்சு வச்சு தேடுது மச்சான் எதுக்கு இருந்த அது இப்ப நீ என்னையா ஆட்டி விடுறியா? ஆட்டி பைய ஆட்டி விடு. என்ன அழகா அது இப்ப இப்ப புல்லு தண்ணி ஊத்து, இப்ப புல்லு தண்ணி ஊத்து போலாம்.
சொந்தங்களே, மீனை நல்லா வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி புளியை கரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. மசாலா பொடி சேர்த்துக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோம். பச்சைக்காய் சேர்த்துக்கிறோம். நம்மளுக்கு கத்திரிக்காய் கிடைக்காதனால வெண்டைக்காய் சேர்க்க போறோங்க. இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. நம்ம மீனை போட்டுக்கிறோம்.
நான் இப்ப வீட்டுக்கு போறேன்.
தேவையான உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். நம்மளுக்கு சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்ம அம்மா கொடுத்துட்ட மீன்ல நம்ம ஊர் ஸ்டைல்ல நமக்கு பிடிச்ச மணி தான் இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருக்கோம். நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க.
சொந்தங்களை, நம்ம வீட்டுல மீன் இல்லாம எந்த ஒரு சமையல் பண்ணி கொடுத்தாலுமே பாப்பா ரெண்டு பேருக்குமே மீன் இல்லாம சாப்பாடு இறங்க மாட்டேங்குங்க. இன்னைக்கு நம்ம செனி அம்மா கொடுத்து விட்ட மீனை வச்சுதான் இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கங்களா.
லிப்டிக் படிக்கணும்.
லிப்டிக் போட்டிருக்கீங்களா? யாரு கொடுத்தா லிப்டிக்கு?
நான் லிப்டிக் படிக்கணும். யாரும் கொடுக்கல.
அப்ப எங்க உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? அப்பாவும் வாங்கி கொடுக்கல, உங்களுக்கு எப்படி லிப்டிக் கிடைச்சிச்சு?
ஆ
கீழே இருந்து எடுத்தீங்களாங்க? ஆ, யார் கொடுத்தா?
எக்கில் விட்டு எக்கில் விட்டு
ஆ, அதான் எப்படி கிடைச்சிச்சு? காசு கொடுத்து வாங்கினீங்களாங்க? உங்க வயசுல எல்லாம் காசு கொடுத்து லிப்டிக் வாங்குறீங்க. சாப்பிடும் போதெல்லாம் போடக்கூடாதுமா, அதெல்லாம் தவறுமா.
புளிக்கிழமை போடுவேன்.
ம் சரி, சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
நான் வச்சுட்டேன்.
ம் சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
அப்பா
சொந்தங்களை, நம்ம கடலுக்கு போயிட்டாலே நம்ம வீட்டுக்கு வந்து மிச்சம் மிச்சமான மீனுங்க. ஆனா நம்ம கடலுக்கு போகல. நம்ம கடலுக்கு போயே வந்து ரெண்டு வாரத்துக்கு மேல ஆயிருச்சு. ஏன் நம்ம கடலுக்கு போகல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து அரசு அறுபத்தி நாள் மீன்பிடி தடைக்காலம் போட வந்து இன்னும் குறுகிய நாட்களே கிடக்குது. இலங்கை கடற்படை பிரச்சனையும் அதிகமாவே இருக்குது. அதனாலதான் வந்து நம்ம கடலுக்கு போகல. சொந்தங்களை, நம்ம இருக்கும்போதே வந்து நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்துருக்க யாருமே இல்லை. நம்ம இல்லைன்னா வந்து அவங்களுடைய நிலைமையை வந்து யோசித்து பாருங்க. இந்த ஒரு காரணத்தினாலதான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தானே கிடக்கு, அது வரைய வீட்டுல இருப்போம். இனி அறுபத்தி நாள் மீன்பிடி தடைக்காலம் போட்டதுக்கு அப்புறம் வந்து நம்ம நாட்டுப்படகுக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்றதுக்காக தாங்க வீட்டுல இருக்கேன். இப்போ நம்ம வீட்டுல இருக்கறனால தாங்க ஒவ்வொரு வீடியோ கூட நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்காடா? அள்ளி சாப்பிடுங்கடா என் தங்கங்களா.
எப்ப பார்த்தாலும் இதை
ஆமா, என் தங்கம் தானே நீங்க. பொண்ணு பொண்ணு தான் நீங்க. பொண்ணும் பொருளும் சேர்ந்த போதான் நீங்க. தங்கத்தை தங்கம் தானே சொல்லணும்.
இன்னைக்கு நாங்க வச்ச மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பாக்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
நான் தர நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.